காந்தலூரில் காட்டு யானைகள் விவசாய இடங்களை சேதப்படுத்துவது தொடர்ந்து வருகிறது. மறையூர் டவுன் அருகிலும் காட்டு யானைகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. வனத்துறை தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது.
மறையூரில் காட்டு யானையின் தாக்குதல் அதிகரித்துள்ளது. அஞ்சுநாடு பகுதியில் மறையூர் டவுன் அருகிலும் காந்தலூரில் காய்கறி தோட்டங்களிலும் காட்டு யானைகள் சேதப்படுத்தியுள்ளன. கடந்த ஒரு வார காலமாக மறையூர் டவுன் அருகில் பாபு நகர், இந்திரா நகர், பத்தடிப்பாலம் காலனி, ஆதிவாசி காலனி போன்ற இடங்களிலும் காட்டு யானைகள் சேதப்படுத்தியுள்ளன. வீட்டின் அருகில் வரும் காட்டு யானை வாடை உட்பட உள்ள விவசாய உற்பத்திகளை சேதப்படுத்தி வருவதாகவும், வனத்துறை ஊழியர்கள் வந்து காட்டு யானையை விரட்டுவதற்கான முயற்சிகள் நடத்தும் போதும் அது தோல்வியடைவதாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். ஆனாலும் வனத்துறையின் நடவடிக்கைகள் தொடர்ந்து வருவதாகவும் வனத்துறையும் தெரிவித்துள்ளது.
ഈ മറയൂർ ഭാഗത്തിൽ നിന്ന് ഒരു ഒറ്റയാൻ ഭയങ്കര ശല്യമാണ്. അതുകൂടാതെ കാരയൂർ ഗ്രാമം, വെട്ടുകാട് ഭാഗം, കീഴാന്തൂർ ഗ്രാമം, മറ്റേ കുളച്ചേർക്കുടി, കാന്തല്ലൂർ ഭാഗത്ത് ഒന്നോ രണ്ടോ മൂന്നോ ആനകൾ സ്ഥിരമായിട്ട് തമ്പടിച്ചുകൊണ്ടിരിക്കുക. അതുകൊണ്ട് ഈ ഫോറസ്റ്റുകാർ വന്ന് ഓടിക്കുമെന്ന് പറയുന്നതല്ലാണ്ട് ഒരു തീ കമ്പ് വെച്ച് കത്തിക്കുന്നു, അല്ലാണ്ട് ഓടിക്കാൻ പറഞ്ഞില്ല. നാട്ടുകാർ ഒരുപാട് പരാതി പറഞ്ഞിട്ടും അവർ യാതൊരു കാര്യങ്ങളും സ്വീകരിക്കുന്നില്ല. അതുകൊണ്ട് എത്രയും പെട്ടെന്ന് ഈ സർക്കാരും പിന്നെ ഞങ്ങൾക്ക് ഈ ജീവിക്കാനുള്ള മാർഗം, ഈ ഞങ്ങൾ ഈ കൃഷിയായിട്ടാണ് ജീവിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നത്. കുരുമുളക് വെച്ചാൽ കുരുമുളക് പറിച്ച് കളയുന്നു. നേരത്തെ കാലത്ത് ശല്യമില്ലായിരുന്നു, ഇപ്പോൾ അതൊക്കെ കൊടിയൊക്കെ വള്ളിയൊക്കെ പറിച്ച് കളയുന്നു. പിന്നെ വാഴ, കവുങ്ങ്, പിന്നെ തേ തേങ്ങ തെങ്ങ്, പിന്നെ ഈ വെളുത്തുള്ളി കൃഷിത്തോട്ടങ്ങൾ മൊത്തം നശിച്ചുകൊണ്ടിരിക്കുക. അതുകൊണ്ട് എത്രയും പെട്ടെന്ന് സർക്കാരായിട്ടും ഫോറസ്റ്റായിട്ടും സംയുക്തമായിട്ട് എന്തെങ്കിലും സഹകരണയോടുകൂടി ഇത് ഓടിക്കാനുള്ള മാർഗം തേടിത്തരണം.
காந்தலூர் பகுதியில் ஒரு மாத காலமாக மக்கள் வசிக்கும் பகுதியிலும் கிராண்டிஸ் தோட்டங்களிலும் சுற்றித் திரியும் பதினைந்துக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் இரவு நேரங்களில் காய்கறி உற்பத்திகளை சேதப்படுத்தி வருவதாகவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து கடந்த வாரம் வனத்துறை அதிகாரிகள் இரண்டு நாட்கள் காட்டு யானைகளை விரட்டுவதற்கு முயற்சித்த போதும் பலன் கிடைக்கவில்லை. தொடர் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். News bureau, Maraiyur.